இப்போ நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு 6.39. கொஷின் பாருங்கள். ஒரு தளத்தின் கார்ட்டீசியன் சமன்பாடு 3x minus 4y plus 3z equal minus 8 எனில் தளத்தின் வெக்டர் சமன்பாட்டை திட்ட வடிவில் காண்க. இப்போ நமக்கு கார்ட்டீசியன் சமன்பாடு கொடுத்துட்டாங்க. இதை வச்சு வெக்டர் சமன்பாடை வந்து திட்ட வடிவத்தை கேட்டிருக்காங்க. இப்போ திட்ட வடிவம்னா எப்படின்னா, இப்போ நம்ம வந்து கார்ட்டீசியன் சமன்பாடு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இதுக்கு மூணு சம் போட்டோம். வெக்டர் இந்த லாஸ்ட் ஃபைனல் ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வெக்டர் ஃபார்ம் கண்டுபிடிப்போம். இது அவங்க ஆன்சர் கொடுத்துட்டாங்க, இந்த வெக்டர் ஃபார்ம் என்ன அப்படின்றத நம்மளை கேட்குறாங்க. சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கொஷனில் கொடுத்துருக்க சமன்பாடு நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ இதிலேருந்து நான் வந்து நம்ம வெக்டர் சமன்பாடை கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த மைனஸ் ரிமூவ் பண்ணலாமா? இப்போ என்ன பண்ணலாம்? ரெண்டு பக்கமும் மைனஸால் பெருக்க. ரெண்டு பக்கம் மைனஸால் பெருக்கலாமா? பெருக்கும்போது என்ன வரும்? இங்கே ப்ளஸ் இருக்குது. மைனஸால் பெருக்குன்னா மைனஸ் மூணு எக்ஸு மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். ப்ளஸ்ஸு நாலு ஒய்யு ப்ளஸ்ஸு மைனஸு மைனஸ் ஆயிரும். மைனஸ் மூணு இசட்டு மைனஸு மைனஸு ப்ளஸ் ஆயிரும். ப்ளஸ் எட்டு. சரிங்களா? இப்போது இந்த மாதிரி இருக்கிறத வந்து நம்ம எப்படி பிரித்து எழுதலாம்னா, xi cap plus yj cap plus zk cap dot minus 3 i cap plus 4 j cap minus 3 k cap equal 8. இப்படி பிரித்து எழுதலாமா? இதே இப்போ புள்ளி பெருக்கத்தில் இருக்குது. இப்போ புள்ளி பெருக்கன்னும் போது நம்ம பெருக்கும்போது மைனஸ் நம்மளுக்கு கெழுவை மட்டும் பெருக்குவோமா? மைனஸ் மூணு இன்ட்டு எக்ஸு மைனஸ் மூணு எக்ஸு ப்ளஸ் நாலு இன்ட்டு ஒய் ப்ளஸ் நாலு ஒய் மைனஸ் மூணு இன்ட்டு இசட் மைனஸ் மூணு இசட். இப்போ இதே ஃபார்மை தான் இப்படி பிரித்து எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போது இந்த xi cap plus yj cap plus zk cap நம்ம என்னென்னு சொல்லுவோம்? ஆர் வெக்டர்னு சொல்லுவோமா? ஆர் வெக்டர் டாட் இது அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். மைனஸ் மூணு ஐ கேப் ப்ளஸ் நாலு ஜே கேப் மைனஸ் மூணு கே கேப் ஈக்குவல் 8. இப்போ நமக்கு தேவையான திட்ட வடிவத்தில் கேட்டிருந்தாங்களா? கண்டுபிடிச்சாச்சா? த ஃபோர் தளத்தின் ஃபைனல் எடுத்து எழுதிக்கோங்க. தேவையான தளத்தின் திட்ட வடிவ வெக்டர் சமன்பாடு. சரிங்களா?